செல்போன் டவர்னாலையும் கிராமங்கள் நகரமயம் ஆகிறதுனாலையும் பறவையினங்கள் ரொம்பவே அழிஞ்சிட்டு வரதை நம்ம பார்க்குறோம். இந்த சமயத்தில் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே சுமார் நூற்றி ஐம்பது மடங்கு உயர்ந்த ஒரு பறவையினம் இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த பறவையினத்தோட பேர் புறா. ஆமாங்க, இது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தாலும் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய டார்க் சைடு இருக்குது. இந்த டார்க் சைடு மனிதரோட உடல் நலத்துக்கும் மனிதரோட பொருளாதாரத்துக்கும் ரொம்பவே சேதப்படுத்தும், ரொம்பவே பாதிப்பை உள்ளாக்கும். நீங்கள் நினைக்கலாம் புறாவில் அப்படின்னா பெரு தொல்லை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் கேளுங்க. புறாவோட மலத்தில் இருக்கிற கிருமி கிருமிகளும் புறாவோட இறகுல இருக்க சிறு சிறு தூசிகளும் நம்ம சுவாசிக்கும் போது நம்ம மூச்சு திணறல், காய்ச்சல், அது மட்டும் இல்லாமல் அது நுரையீரலை பாதிக்கக்கூடிய அளவுக்கு கூட கொண்டு செல்லும். அது மட்டும் இல்லாமல் புறாவோட மலத்தில் இருக்க ஆசிட் நம்ம வீட்டோட கட்டிடங்கள் இருக்கு இல்லையா, கட்டிடத்தோட மேற்பரப்பு, அதுக்கப்புறம் நம்ம காஸ்ட்லியாக பெயிண்ட் அடித்து வச்சுருப்போம், அந்த பெயிண்ட்டை வந்து ரொம்பவே வேகமாக அதோட தன்மை இழக்க செய்யும். நம்ம வீட்டோட மாடியில் உணவுப் பொருட்கள் காய போகிறது வழக்கம். அப்போது அந்த புறாவோட மலத்தினாலேயோ புறாவில் இருக்கிற தூசி வந்து உணவுப் பொருளை கலக்கிறதுனாலையோ ஹிஸ்டோபிளாஸ்மோசிஸ், சிட்டகோசிஸ், ஆஸ்துமா, அலர்ஜி போன்ற பெரிய வியாதிகளையும் கொண்டு வர தூண்டும். இதை தடுக்கிறதுக்கு வேறு வழிகளே இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. புறா கூடு கட்டுற இடத்த ரொம்ப சுத்தமாகவும் புறா வளர்க்குறவங்க அந்த கூண்டை ரொம்ப சுத்தமாகவும் வச்சுக்கணும்.